கடகராசி இது ஒரு நீர் ராசி. இப்போ நீர் அப்படின்னாவே என்ன? ஒரு விஷயத்தை, ஒரு இடத்தை, ஒரு பொருளை சுத்தம் செய்வது, அதுதான் அந்த நீரின் தன்மை. வேகமாக ஒரு இடத்தில் பரவக்கூடியது. இந்த ராசி கேன்சர் அப்படிங்கிற மாதிரியும் இது நீர் ராசி என்றும் இதன் சின்னம் அப்படிங்கிறது ஒரு நண்டு. ஃபினான்ஷியலாக வரும் பொழுது சில நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக கடன் சுமைகளை இவர்கள் சுமக்கிறார்கள். நிறைய இடங்கள்ல வெளியில சொல்லி கொள்ள முடியாத சில தோல்விகளும் அவமானங்களும் இருந்தாலும் கடகராசி சகோதரிகள் ஏன் பயணிக்கிறார்கள் அப்படின்னா, இந்த ஒரு பிரச்சனையுடன் இவர்கள் தங்களது வீட்டுக்கு போனால் இவங்களுடைய தங்கச்சியுடைய வாழ்க்கையும் சேர்ந்து பாதிக்கப்படுமே அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம். இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது கூட அந்த அழுகையை யாருக்கும் தெரியாமல் அந்த தலையணைக்குள் வைத்து அழுவது. ஏன்னா இந்த பிரச்சனையை நம்ம யார்கிட்ட போய் சொல்வது? இதெல்லாம் இவர்கள் ரணமாக வைத்து கொண்டுதான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்பிக்கைக்குரிய நபர் அப்படின்னு சொல்லப்படுவதெல்லாம் கடகராசிக்காரர்களுடைய பொதுவான பிளஸ் பாயிண்ட். என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அன்பு, கருணை, விசுவாசம் அப்படிங்கிற அந்த பிளஸ் பாயிண்டே இவர்களுக்கு மைனஸ் பாயிண்டாக மாறி விடுகிறது. கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே ஒரு நல்ல அட்வைஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, மற்றவர்களுக்கு நீங்க காமிக்கக்கூடிய அன்பு அப்படிங்கிறது பொதுவாகவே கொஞ்சம் அதிகம்தான். அந்த அன்பை உங்களிடமிருந்து வாங்கி கொண்டு திரும்ப அந்த அன்பில் ஒரு பத்து பர்சன்டாவது அவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஒரு கேள்விக்குறிதான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஒவ்வொரு ராசியிலும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, பிளஸ் மைனஸ் மற்றும் இவர்களுடைய குணாதிசயங்களை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இதனால என்ன ஒரு பயன் அப்படின்னா, அந்த பிளஸ் பாயிண்டை நாம் அதிகரித்துக் கொள்ளலாம், மைனஸ் பாயிண்டை நாம் குறைத்துக் கொள்ளலாம். பிராக்டிக்கலா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன நடைமுறை பரிகாரம், மேலும் ஜோதிட ரீதியாக என்ன பரிகாரம், இந்த விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பளிச்சென்று பார்க்க போகிறோம். இந்த பதிவில் காலபுருஷனுக்கு நான்காவது ராசின்னு சொல்லக்கூடிய கடக ராசி, இது ஒரு நீர் ராசி. இப்போ நீர் அப்படின்னாவே என்ன? ஒரு விஷயத்தை, ஒரு இடத்தை, ஒரு பொருளை சுத்தம் செய்வது, அதுதான் அந்த நீரின் தன்மை. வேகமாக ஒரு இடத்தில் பரவக்கூடியது. இந்த ராசி கேன்சர் அப்படிங்கிற மாதிரியும் இது நீர் ராசி என்றும் இதன் சின்னம் அப்படிங்கிறது ஒரு நண்டு கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த நண்டுங்கிறது என்னன்னா, இவர்கள் யாரையும் நண்டு போல் பிடிப்பதில்லை, மாறாக இவர்களைத்தான் எல்லாரும் நண்டு போல் பிடிக்கிறார்கள். இப்போ இந்த நீர் ராசி தத்துவம் அப்படிங்கிறது சுத்தம் செய்வது அப்படின்னா அந்த இடத்தை சுத்தம் செய்வதல்ல, இவர்களுடைய கர்மாவே மற்றவர்களுக்காக உழைத்து மற்றவர்களுக்கு அன்பை கொடுத்து அவர்களுடைய கர்மாவை சுத்தம் செய்து மோட்சத்துக்கு செல்வது. இது வந்து மோட்ச திரிகோணத்தில் வருகிறது. அதாவது இதன் அதிபதி சந்திரன், மதி மனதிற்கு காரகன், மனோகாரகன், வேகமாக செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. பொதுவாகவே இந்த கடகராசி ஆண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு வேகமானவர்கள், ரொம்பவும் மென்மையானவர்கள். கடுமையான ஒரு உடல் உழைப்புக்கு எந்த நேரத்திலும் இவர்கள் தயங்க மாட்டார்கள். குடும்பத்தின் மேல் அதிக அக்கறை இவர்களிடம் பொதுவாகவே காணப்படும். குடும்பத்துக்காக அதிக பாரம் சுமக்கக்கூடிய நபர்களாக இவர்களை பார்க்கலாம். அந்த பழைய விஷயங்கள், பழைய ஞாபகங்கள், பழைய பொருட்களை எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பத்திரமாக பொக்கிஷமாக வைத்திருக்கக்கூடியவர்கள். பல ஆண்டுகளுக்கு முன் நடந்த அந்த சின்ன சின்ன விஷயங்கள், நினைவுகளை கூட ரொம்பவும் துல்லியமாக வைத்திருப்பார்கள். ஓரளவுக்கு எந்த விஷயத்திலும் இவர்கள் முன்னெச்சரிக்கையாக செயல்படுவார்கள். ஒரு லாங் டேர்ம் பெனிஃபிட், பொதுநலன் கருதி செயல்படுவது, அதெல்லாமே இவர்களிடம் காணப்படும். உணவு பிரியவர்கள், ரொம்ப அப்படியே அந்த ருசியான உணவு, காலையில் பண்ணின உணவை நைட்டு நம்ம சூடு பண்ணி சாப்பிட்ணுன்னா கூட இல்லை இல்லை வேண்டாம், ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஒரு ஃபுட்டு செய்வோம், ஒரு ரெசிபி ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி உணவின் மேல் அதிக ஈடுபாடு. ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா அதனை நேர்முகமாக இவர்கள் வெளிப்படுத்த மாட்டார்கள். தம்பிக்கு நீங்கள் ஒரு நல்ல ஃபுட்டு கொடுங்க, தங்கச்சிக்கு ஒரு ஃபுட்டு கொடுங்க, இல்லைன்னா வந்து என் ஒய்ஃபுக்கு ஒரு நல்ல ஃபுட்டை நீங்கள் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மறைமுகமாக இவர்களுடைய தேவையையும் இவர்களுடைய ஆசையையும் அந்த இடத்தில் இவர்கள் வெளிப்படுத்தி விடுவார்கள். ஃபினான்ஷியலாக வரும் பொழுது சில நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக கடன் சுமைகளை இவர்கள் சுமக்கிறார்கள். இவர்கள் எதெல்லாம் பாக்கியம் அப்படின்னு நினைத்து போலார்களோ அதெல்லாம் இவர்களுக்கு ஒரு சுமையாக, கடனாக வருகிறது. அதில் அடிபட்ட பிறகுதான், ஓ, நாம் நண்டு போல் இந்த இடத்தில் நம்மை நண்டு போல் பிடித்து விட்டார்கள் அப்படிங்கிறதை இவர்கள் உணர்கிறார்கள். நிறைய அரசாங்க வேலைகள், டீச்சிங், பேங்கிங், உயர்நிலை, உயர் பதவி, சர்வீஸ் ஓரியன்ட், ஒரு வாத்தியார் ஒரு விஷயத்தை கற்றுத் தருகிறார் அப்படின்னா அந்த மாணவர் திரும்ப நம்மிடம் வந்து இந்த விஷயத்தை கொடுக்க போகிறார், நமக்காக இதை செய்ய போகிறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் எதுவும் இல்லாமல் பூரணமாக தங்களிடம் இருக்கக்கூடிய விஷயத்தை, வித்தையை மற்றவர்கள் ஒரு பெனிஃபிட் அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு சேவை மனப்பான்மையுடன் இவர்கள் இருப்பார்கள். அதனால தான் இவங்களெல்லாம் பார்த்தோம்னா அரசியல் எல்லாம் இந்த நாட்டை காக்கக்கூடிய போஸ்டிலெல்லாம் நாம் இவர்களை அந்த பதவிகளில் பார்க்க முடியும். கடகராசி பெண்கள் தாய்மை குணம், அனைவரிடமும் அந்த தாய்மை உணர்வு, ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி, ஒரு மதர் ஆட்டிடியூடு. ஒரு கடகராசி சகோதரி பஸ்ஸில் இருக்குன்னா யாராவது குழந்தையுடன் வராங்க அப்படின்னா யோசிக்காமல் டக்குன்னு எழுந்து அவர்கள் உட்கார இடம் கொடுப்பது. கூட்டத்தில் யாராவது குழந்தையுடன் நிற்கிறார்கள் அப்படின்னா அவர்களுக்கு முதலில் அந்த வழியை விடுவது, எப்பொழுதும் மற்றவர்களுக்காக இறங்கி போய் செய்வது. அந்த மாதிரி இறங்கி போய் செய்ததுக்கு பிறகு பழியை இவர்கள் சுமப்பது, அதுதான் மோட்ச ராசி. மற்றவர்களுடைய கர்மாவை சுத்தம் செய்வது. மற்றவர் நமக்கு துரோகம் செய்கிறார் அப்படின்னு தெரிந்தும் திரும்பவும் அவரிடம் போய் நிற்பது. குறிப்பா கணவன், கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் இவர்களுக்கு ராசியில் நீசம். நிறைய இடங்கள்ல கடகராசி சகோதரிகளுக்கு கணவனால் கிடைக்க வேண்டிய ஒரு பிளஸ் கிடைக்கலன்னா கூட அட்லீஸ்ட் மைனஸ் இல்லாமல் இருந்தால் அதையே ஒரு பிளஸ்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். மாறாக கணவன் மற்றும் அவர்களது குடும்பத்தினரால் நிறைய இடங்கள்ல வெளியில சொல்லி கொள்ள முடியாத சில தோல்விகளும் அவமானங்களும் இருந்தாலும் கடகராசி சகோதரிகள் ஏன் பயணிக்கிறார்கள் அப்படின்னா, இந்த ஒரு பிரச்சனையுடன் இவர்கள் தங்களது வீட்டுக்கு போனால் இவங்களுடைய தங்கச்சியுடைய வாழ்க்கையும் சேர்ந்து பாதிக்கப்படுமே அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம். இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது கூட அந்த அழுகையை யாருக்கும் தெரியாமல் அந்த தலையணைக்குள் வைத்து அழுவது. ஏன்னா இந்த பிரச்சனையை நம்ம யார்கிட்ட போய் சொல்லுவது? இதெல்லாம் இவர்கள் ரணமாக வைத்து கொண்டுதான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நல்ல கற்பனா சக்திகள் இந்த கடக ராசி சகோதரிகள்கிட்ட, ஒரு கலை நயம், எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல ஒரு நேர்த்தியாக செய்யக்கூடிய பக்குவம், இவர்களுடைய மூட் ஸ்விங்ஸ் கொஞ்சம் அதிகம். இதனை மற்றவர்கள் இந்த சகோதரிகளுக்கு ஏற்படுத்தி விடுகிறார்கள். வீடு பராமரிக்கிறதா இருக்கட்டும், ஆபீஸ் பராமரிக்கிறதாக இருக்கட்டும், அந்த ஒரு விஷயத்தை ஒரு கெஸ்ட் வராங்க அப்படின்னா அந்த கெஸ்ட்டுக்காக அந்த விஷயத்தை தயாரிப்பது, உணவு தயாரிப்பது, பரிமாறுவது, அதையெல்லாம் பரிமாறிய பிறகு அதிலேயே ஒரு ஆனந்தம், பேரானந்தம். கடைசியில் இவங்களுக்குன்னு சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தா ஒரு ரெண்டு பிரெட்டோ இல்லை ரெண்டு அப்பளமோ தான் மிச்சம் இருக்கும். அதனை பற்றி இவர்கள் வருத்தப்படுவதும் இல்லை, கவலைப்படுவதும் இல்லை. மீண்டும் மீண்டும் மற்றவர்களுக்காக செய்து கொண்டே இருப்பது. ஆனா இதுல என்னன்னா, இவர்கள் செய்யக்கூடிய அந்த விஷயத்துக்கு குறிப்பா கடகராசி சகோதரிகளுக்கு ஒரு அங்கீகாரமோ இல்லை ஒரு அப்ரிசியேஷனோ ஒரு thanks கூட நிறைய இடங்களில் கிடைப்பதில்லை அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. மேலும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு பொதுவாகவே கடகராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த குரு அப்படிங்கிறவர் புத்திர காரகன் செவ்வாய் அப்படிங்கிறவர் ராசியில் நீசம், குருங்கிறவர் ராசியில் உச்சம். அப்போ நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, அந்த குழந்தையை கொண்டு போய் உச்சத்தில் நாம் ஏற்றிவிட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் பார்க்காமல் ஓயாமல் உழைத்து கொண்டு அதற்காக என்ன ஒரு கடன் வாங்கினாலும் சரி, என்ன ஒரு செலவு செய்தாலும் சரி என்று முயற்சித்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிற மாதிரி இவர்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இவர்களுடைய பிளஸ் அப்படின்னா அன்பு, கருணை, விசுவாசம், நேர்மை, நியாயம், நாணயம், மற்றவர்களுக்காக செய்வது, அந்த நிர்வாக திறமை, கற்பனா சக்தி, நம்பிக்கைக்குரிய நபர் அப்படின்னு சொல்லப்படுவதெல்லாம் கடகராசிக்காரர்களுடைய பொதுவான பிளஸ் பாயிண்ட். என்ன ஆகுது அப்படின்னா அந்த அன்பு, கருணை, விசுவாசம் அப்படிங்கிற அந்த பிளஸ் பாயிண்டே இவர்களுக்கு மைனஸ் பாயிண்டாக மாறி விடுகிறது. எப்படின்னா அதிகமாக உணர்ச்சி வசப்படுவது, ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் ரொம்பவும் சென்சிட்டிவாக எடுத்துக்கொள்வது, மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பது. மேலும் ஒரு மாதிரி இந்த சந்திரன் அப்படிங்கிறது மூட் ஸ்விங்ஸ், பயம் அதிகம் இவர்களுக்கு கொடுக்கும். இந்த சின்ன சின்ன நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாம் நாளடைவில் இவர்களாகவே உணர்வார்கள். இப்போ இந்த விஷயத்தை நன்றாக யோசித்து நீங்களே கொஞ்சம் யோகா, மெடிடேஷன், தியானம், செல்ஃப் கவுன்சிலிங், தனிமையில் இரவு நேரத்தில் நாம் அழுவதை தவிர்த்து விட்டு நம்ம எங்க தப்பு பண்ணினோம் அப்படிங்கிறத நாம் நன்றாக யோசித்தால் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இவங்களுக்கு லக்கி நம்பர்ஸ் அப்படின்னா நம்பர் த்ரீ, நம்பர் நயன், இந்த ரெண்டு எண்களுமே இவர்களுக்கு லக்கி நம்பர். ஒன்னாம் நம்பர் சூரியன் இவர்களுக்கு லக்கி நம்பர். சூரிய நமஸ்காரம் காலையில செய்வதன் மூலம் பொதுவாக இவர்களுடைய வருமானம் அப்படிங்கிறது ஒரு நல்ல உச்சத்துக்கு வரும். கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த சூரிய நமஸ்காரம் செய்யலாம். இவர்கள் மன அமைதிக்கும் இவர்களுடைய மன திருப்திக்கும் என்னென்ன பரிகாரம்னா, திங்கட்கிழமைகளில் இவர்கள் அம்மன் வழிபாடு செய்வது.
இவர்கள் குறிப்பா துர்க்கை, வாராகி, பிரத்யங்கரா, மூகாம்பிகை இந்த மாதிரி பிரதானமான அம்மன் வழிபாடு திங்கட்கிழமைகளில் பௌர்ணமி திதிகளில் செய்யும் பொழுது, அதுவும் அந்த இரவு நேரத்தில் அந்த நில ஒளியில் பௌர்ணமி பூஜை செய்யும் பொழுது, விரதம் இருக்கும் பொழுது ஒரு நல்ல மேன்மையை இவர்கள் கண்டிப்பாக அடைவார்கள். இந்த நீர் தானம், இப்போ இந்த பாத யாத்திரை போறவங்களுக்கெல்லாம் நீர் தானம் கொடுப்பது, புனித நீர்களில் நீராடுவது, புனித ஸ்தலங்கள்னு இப்போ இந்த காவேரி, கங்கை இந்த மாதிரி புனித ஸ்தலங்களில் இவர்கள் நீராடுவது, இதெல்லாமே இவர்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தாய் வழி ஆசிகள் பெற வேண்டும், அம்மாவுடைய ஆசீர்வாதம் பெற வேண்டும். அம்மாவுடைய உறவினர்கள் கூட முடிந்தவரை ஒரு பிளஸ் இல்லைன்னா கூட மைனஸ் இல்லாமல் பாதுகாத்து கொள்வது இவர்களுக்கு ஒரு நல்ல உச்சத்தை கொடுக்கும். கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே ஒரு நல்ல அட்வைஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா, மற்றவர்களுக்கு நீங்க காமிக்கக்கூடிய அன்பு அப்படிங்கிறது பொதுவாகவே கொஞ்சம் அதிகம்தான். அந்த அன்பை உங்களிடமிருந்து வாங்கி கொண்டு திரும்ப அந்த அன்பில் ஒரு பத்து பர்சன்டாவது அவங்க உங்களுக்கு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஒரு கேள்விக்குறிதான். இதனை கொஞ்சம் நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். இப்போ நான் ஒரு நபருக்கு ஒரு நூறுரூவா கொடுக்குறேன், அட்லீஸ்ட் அவர் எனக்கு அந்த ஒரு ஒரு டுவெண்ட்டி ருபீஸோ இல்லை ஒரு ஃபைவ் ருபீஸோ திரும்பி தராரா இல்லையா, இல்லை ஒரு தேங்க்ஸாவது எனக்கு சொல்றாரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவர் தகுதியான நபரா அப்படிங்கிறதை யோசித்து விட்டுத்தான் நான் அவருக்கு அந்த நூறு ரூபாயை கொடுக்க வேண்டும். அதை போல்தான் இந்த அன்புங்கிறதும். நீங்கள் அளவுக்கு அதிகமான அன்பை மற்றவர்கள் மேல் சுமத்துகிறீர்கள், அதற்கு அந்த நபர் தகுதியானவரா அப்படிங்கிறதை யோசித்து உங்களுடைய அன்பை நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுங்கள். ஏன் அப்படின்னா, உங்களிடம் இருந்து அன்பை வாங்கி விட்டு பிறகு பொதுவாக நீங்கள் நிராகரிக்கப்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. மஞ்சள் புஷ்பராகம் அப்படிங்கிற ஒரு ரத்தினத்தை அணிந்து கொள்வதன் மூலம் பொருளாதார ரீதியாக கடகராசிக்காரர்கள் ஒரு நல்ல ஏற்றத்தை, முன்னேற்றத்தை அடைய முடியும். இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள், தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.